ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தினுடைய அமாவாசை. இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக மாற்றத்தை வந்து உண்டு பண்ணி கொடுக்குது. அதில் நம்ம இந்த பதிவில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுடைய ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ குருவினுடைய பார்வையானது தனஸ்தானத்தில் பதியக்கூடிய நிலையானது இருக்குது. அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் என்ன செஞ்சாலுமே வந்து சிறப்பாகவே இருக்கும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு லாபங்களை எல்லாம் நீங்கள் வந்து இப்போ பார்க்க முடியும். சொல்லப்போனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் அனைத்துமே வெற்றி செய்திகளாக மட்டுமே இருக்க போகுது. ஸோ வெற்றி செய்திகளானது உங்களுடைய வீடு தேடி வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். பூமி வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு ஆசைகளோடு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் என்ன விஷயத்தை வேணாலும் செய்யலாம். ஏன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து நடக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே அதுலேயுமே நீங்கள் வெற்றிகளை தான் வந்து சந்திக்க போகிறீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க, புகழ் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வருமானம் பல வழிகளில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் வருமானம் பெருகிறதுக்கு நிறைய வழிகள் எல்லாம் கிடைக்கும். உடல்நலம் அத்தனையுமே வந்து சீராகி நல்ல ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் வந்து ஈடுபாடோடு இருப்பீங்க. குடும்பத்திலையும் அப்படிதான் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சுபகாரிய பேச்சுக்கள் எத்தனையுமே உங்களுக்கு நல்ல விதமாக தான் முடிய போகுது. ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நபர்களுடைய நட்புகளானது கிடைக்கும். இந்த புதிய நபர்களுடைய நட்புகளானது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆரோக்கியமும் அப்படிதான் எல்லா வகையிலுமே வந்து சிறப்பாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ குடும்பத்தில் இது வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்கக்கூடிய அத்தனை விதமான சுப காரியங்களும் வந்து இனி வந்து ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சுபகாரிய பேச்சுக்கள் கூட இது வரைக்கும் உங்களுக்கு தடங்களாகி இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக தான் வந்து நடக்கும். நிறைய நபர்களுடைய நட்புகளால் நீங்கள் தீட்டியிருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்துமே நல்ல வெற்றிகளை நோக்கி மட்டுமே வந்து போக போகுதுன்னே சொல்லலாம். ஸோ இதற்கெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியதுன்னா ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகள் தான். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகள் பார்க்கையில் ஆவணி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு சுக்கிரன் வராரு. ஸோ கடகராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7, 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. ஸோ பாக்கியஸ்தானத்தில் வரும்பொழுது சகல விதமான நன்மைகளையும் உங்களுக்கு வந்து உண்டு பண்ணி கொடுப்பாருன்னே சொல்லலாங்க.
ஒரு சில விருச்சிகராசி நேயர்களுக்கு வாகனம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, ரொம்ப நாளாக கனவு கொண்டுட்ருக்கீங்க, ஆனால் வாங்க முடியலை அப்படின்னா இது மாதிரியான சரியான காலகட்டங்களை நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். இந்த டைமில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது நல்ல ஒரு வளர்ச்சி தரும். மென்மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். ஸோ வேலை இல்லாதவங்க யாருனாலும் ட்ரை பண்ணலாம். விருச்சிக ராசியை உடையவங்க ஆணாக இருக்கீங்க அப்படின்னா பெண்ணுக்கு கண்டிப்பாக வேலை இருக்குது. அதே ஒரு வேளை விருச்சிக ராசியை உடையவங்க பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். ஸோ யாராக இருந்தாலும் சரி வேலை வாய்ப்புகள் அப்படின்றது நல்லாவே இருக்குது. ஸோ அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு டைமிங் வருது, ஒரு காலகட்டம் வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் அதன் மூலமாக நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். இல்லைன்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறது மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அதில் யூஸ் பண்ணுறோம், கெட்ட நேரத்தில் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே வந்து அது பாட்டில் நடந்துகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு விட்டிங்கன்னா எதுவுமே வந்து செய்யவே முடியாது. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் வந்து வெற்றி இருக்குது. இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. அதாவது உதிரி வருமானங்கள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் செய்துட்ருப்பீங்க, ஆனால் அது மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தினசரி வருமானம்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன தான் வேலையில் இருந்தாலுமே கூட உங்களுக்கு இன்னொரு விதத்தில் ஏதாவது ஒரு தொழில் கை கொடுக்கும். அதற்குரிய அமைப்புகள்லாம் நிறையவே இருக்குது. இந்த காலகட்டங்களில் புதச்சுக்கிர யோகம் இருக்கிறதுனால சுப செய்திகள் நீங்கள் உங்களுக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய செய்திகளும் கூட சுப செய்திகளாக தான் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் தானாக வந்து சேரப்போகுதுங்க. ஸோ விருச்சிக ராசி உடையவங்க யாரும் வந்து கவலைப்பட தேவையில்லை. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வானது கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் ஆவணி 9ஆம் தேதிக்கு அப்புறமா சிம்ம ராசிக்கு புதன் வேறு வந்துடுறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் புதன். அவர் இப்போ லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங். ஸோ தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இதுதான் நடக்க போகுது, இதுக்கு மேலே எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான மாற்றத்தை உண்டு பண்ண போகிறாரு. கிளை தொழில்கள்லாம் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது செய்துட்டு இருப்பீங்க, அதிலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் இப்போ வந்து உருவாக்குவீங்க. இது இல்லாமல் புதிய புதிய ஒப்பந்தங்கள் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். புதுசாக ஒப்பந்தங்கள் என்ன இருந்தாலுமே கூட அதன் மூலமாக நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். அதாவது சொல்லப்போனால் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம். எவ்வளோ திறமைகள் வச்சுருந்தாலுமே கூட அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதற்குரிய நேர காலம் வரும் பொழுது கண்டிப்பாக எல்லாருமே உணருவாங்க, உங்களுக்குள்ளே இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த காலகட்டம் விருச்சிகராசினியர்களுக்கு அப்படி தான் இருக்குது. உடன்பிறப்புகளுக்கோ அல்லது உடன் இருக்கக்கூடியவங்களுக்கோ உங்களுடைய துணை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவங்களும் உங்களுக்கு தேவையான ஃபுல் சப்போர்ட்டுமே வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்களும் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து தைரியமாக வந்து செய்யலாம். அதே ஒருவேளை வாடகை கட்டடத்தில் தான் நான் இருக்கேன், என்னுடைய தொழிலை ரொம்ப வருஷமாக வாடகை கட்டடத்தில் தான் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இப்போ முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய சொந்த இடத்துக்கு உங்களுடைய தொழிலை வந்து மாற்ற முடியும். அந்த முயற்சியில் இறங்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் கவலைப்படாமல் தைரியமாக செய்யுங்க. இனிமையான பலன்கள் தான் நிறைய கிடைக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான் உங்களுடைய குணம் அறிந்து செயல்படுவாங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றதை சிந்தித்து வந்து செய்வாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குங்க. மேலும் ஆவணி 29ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசிக்கு செவ்வாய் பகவான் போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் இப்போ 12வது இடத்துக்கு வந்து போகும் பொழுது விபரீத ராஜயோகம் தான் கிடைக்க போகுது. ஸோ விபரீத ராஜயோக அடிப்படையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். வருமானம் கண்டிப்பாக உயரும். அதனால் கவலையப்படாதீங்க. வீடு கட்டுறதோ அல்லது வீடு வாங்குறதோ இது மாதிரியான சிந்தனைகள்லாம் இப்போ உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கும் அப்படிதாங்க அதிகார அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அது எல்லாமே இப்போ வந்து அடியெடுத்து வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவணி 30க்கு அப்புறமா சிம்ம ராசிக்கு சுக்கிரன் திரும்ப வந்துடுறாரு. ஸோ அப்போது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7, 12 இடங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வரும் பொழுது இன்னும் எக்கச்சக்கமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. வாழ்க்கை துணை வழியில் நல்ல தகவல்களெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எதிர்பார்ப்புகள் அத்தனையுமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நல்ல தகவல்கள் தான் வந்து கிடைக்க போகுது. தொழிலெல்லாம் புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். புகழ் பெறத்துக்கான யோகங்கள் இருக்குது. நல்ல வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் நம்ம நடக்க போகுது அப்படின்றத தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராமலும் நடக்கும். அந்த எதிர்பாராத விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களும் அப்படியே தான், எந்த ஒரு கவலையும் வேணாம். ஏன்னா உங்களுடைய வியாபாரத்தை விரிவு செய்யறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நிச்சயமாக அது வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய திறமைகள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஒரு சிலர்கிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது தெரியாத விஷயத்தை தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து நம்ம கேட்டுக்கிறதுல தப்பே கிடையாது. ஸோ ஒரு சில தொழில்நுட்பங்கள், தொழில் நுணுக்கங்கள் அப்படின்லாம் இருக்கும். அதை வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக உங்களுடைய தொழிலை நீங்கள் கொண்டு போயிடலாம். மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதாங்க, படிப்பில் நல்ல ஒரு அக்கறை இருக்கக்கூடிய ஒரு டைமிங். ஸோ இந்த டைமை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே நல்லா படிக்க முடியும். ஒரு நல்ல படிக்கக்கூடிய பிள்ளை அப்படின்ற ஒரு பேர் எடுப்பீங்க. பெண்களுக்கு எல்லாம் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களெல்லாம் கவலையப்படாதீங்க. உங்களை வீடு தேடி வரன் வரப்போகுது. ஸோ அதில் உங்களுக்குரிய லைஃப் பார்ட்னரை நீங்களே வந்து சூஸ் பண்ணுங்கள். நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இந்த டைமில் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே எதுவுமே கிடையாது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ எத்தனை விருச்சிகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களை நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எது வருதோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த டைமில் உங்களுக்குரிய நல்ல வாய்ப்புகள் அதிரடியாக வந்து கிடைக்க போகுது. ஸோ இது வரைக்கும் இதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நேரம்.
இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும், உயர உயர நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. கலைஞர்கள்லாம் பயப்படாதீங்க, நிறைய புகழ் கிடைக்கும். உங்களுடைய பெயரானது பரவுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த டைமில் இந்த விருச்சிகராசினியர்கள் வந்து அடைய போகிறீங்க. ஆவணி மாதம் நல்லபடியாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.